ஏ தம்பி தம்பி, மத்தியானம் வேலை ஆயிடுச்சப்பா, ஒரே வெயில், இவ்வளவு நேரம் வேலை செய்துட்டு நிக்க, பொஞ்சாதி வேற ஊர்ல இல்லைன்னு சொன்ன. இந்த கஞ்சி இருக்குப்பா, கஞ்சி குடிச்சிட்டு அடுத்த வேலையை பாரு.
ஏக்கா, அண்ணனுக்கு தானாக்கா கஞ்சி கொண்டு வந்தீங்க, அவங்களுக்கு கொடுங்கக்கா. நான் கடையில் ஏதாவது வாங்கி சாப்பிட்றேன் அக்கா.
தம்பி, இங்கேருந்து கடைக்கு போறதுக்கே அஞ்சு கிலோமீட்டர் நடக்கணும். உங்க அத்தானு கஞ்சி கொண்டு வர வழியில தம்பி நேத்துக்கு சொன்ன பொஞ்சாதி ஊர்ல இல்ல, அம்மா வீட்டுக்கு போயிருக்கான்னு. அதனால உனக்கும் சேர்த்துதாப்பா கஞ்சி வச்சு கொண்டு வந்தேன். முதல்ல கைய கழுவிட்டு நீ வா, அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்டு பேசுவோம். உங்க அத்தானுக்கும் உனக்கும் சேர்த்து கஞ்சி தட்டுல எடுத்து வைக்கிறேன்ப்பா.
சரி, கடைக்கும் எவ்வளோ தொலைவில் இருக்குது. சரி அக்கா, கொஞ்சம் கஞ்சி எடுங்க, குடிச்சிட்டு கொஞ்சம் வேலையை வந்து பார்ப்போம்.
தம்பி என்ன பாரு, இந்த ஊறுகாவை நான் சைட்ல வைக்க, இதையும் எடுத்துக்கோ.
கஞ்சி வித்துனீங்க, இது என்னதாக்கா ஊறுகாய் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு, தோடு தோடா இருக்காக்கா. இது எலுமிச்சை நாரங்கையும் கிடையாது, பார்த்தா அப்படி இருக்கு, கொஞ்சம் கட்டியா இருக்காக்கா. ஆனால் டேஸ்ட்டும் நல்லா இருக்கு.
இது நம்ம எலுமிச்சை, நெல்லிக்காய், மாங்காய் இந்த மாதிரி ஊறுகாய் இல்லப்பா. இது ஜாதிக்காயில போட்ட ஊறுகாப்பா, நல்ல மருத்துவ குணம் நிறைஞ்சதுப்பா.
என்னக்கா ஜாதிக்காயிலும் ஊறுகாய் போடுவாங்களா? அந்த ஜாதிக்காய் வந்து அந்த ஜாதி பத்திரி இதுதான் கேள்விப்பட்டிருக்கேன். இந்த ஜாதிக்காயில ஊறுகாய் போட்டு நான் கேள்விப்பட்டது இல்லக்கா.
தம்பி, ஜாதிக்காயிலையும் ஊறுகாய் போடுவாங்க. இதெல்லாம் மலைத்தோட்ட பயிறு. ஜாதிக்காய உடைச்சி அதுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த விதையத்தான் நம்ம மருத்துவ குணம் உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு அதை பயன்படுத்துவாங்க. ஆனா அதனுடைய தொலி இருக்கு பத்தி, அந்த தோடு பச்சையில இருக்கும்ல, அந்த தோடை நம்ம சின்ன சின்னதா வெட்டி ஊறுகாய் போட்டா நமக்கு வந்து டேஸ்டாவும் இருக்கும், உடம்புக்கும் நல்ல ஆரோக்கியம்ப்பா.
நீங்க இந்த ஊறுகாய் போடுன்னு சொன்னீங்க, இந்த ஊறுகாய் வந்து வாங்கினதா இல்லை வந்து நீங்களே போட்டதா?
தம்பி, நான் தான் போட்டேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு விவசாயி இருக்காருப்பா. அவரு மலைத்தோட்ட பயிர்கள் வச்சிருக்காரு. இப்ப இடைக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் அவரை சந்திக்க வாய்ப்பு கிடைச்சது. அவர் அவர் தோட்டத்துக்கு கூட்டிட்டு போய் காட்டி தந்துட்டு இருந்தாரு. அப்பதான் அவங்க வந்து என்ன செய்தாங்கன்னா, அந்த காயை உடைச்சி அதுல உள்ள விதையை எடுத்து காய போட்டுட்டு இருந்தாங்க. அப்ப மிச்சம் உள்ளதா அவங்க வந்து தனியா பிரிச்சு அதையும் தோடாட்டு எடுத்து அதை காய போட்டாலும் அதுக்கு ஒரு விலை கிடைக்கும்னு சொன்னாங்க. ஆனா நான் அதை எடுத்து லேசா டேஸ்ட் பண்ணி பார்க்கும்போது லேசா ஒரு புளிப்போட தோற்பு சுவையாட்டு இருந்துச்சு. அப்ப அவர்கிட்ட கேட்டேன், இது வேற எதுக்கு பயன்படுத்தலாம்? அவர் தான் ஊறுகாய் போடலாம்னு சொன்னாருப்பா. அதை தான் நான் எடுத்து ஊறுகாய் போட்டேன். சரி, இதுலயும் மருத்துவ குணம் அடங்கி இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு தான்.
அக்கா, நீங்க கூட சொன்னீங்க வந்து விவசாய போய் பார்த்தீன்னு சொன்னீங்க. எனக்கு இந்த சாகுபடி அனுபவங்களை பத்தி கேட்கணும் அக்கா. அவர் யாரு, எந்த விவசாயின்னு சொல்லுங்க அக்கா.
தம்பி, அவர் யாரு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அருமனையை சேர்ந்த சி ஆர் ராஜா சிங்னு சொல்லக்கூடியவருப்பா. நீ என்கிட்ட கேட்டது நல்லதா போச்சு. ஏன் தெரியுமா? அவரு இன்னைக்கு இரவு நமது குமரி பண்பலையில உழவர் உலக நிகழ்ச்சியில பேசுறாரு. முதல்ல அவர் பேசக்கூடிய அவருடைய சாகுபடி அனுபவங்களை கேளு. அதுக்கு பிறகு ஒரு நாள் நேர்ல போய் அவர் எப்படி சாகுபடி முறைகள் பண்றாரு அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரியா?
சரி அக்கா.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சொல்லுங்க சார், நீங்க முதல்ல உங்களை பத்தி அறிமுகப்படுத்திக்கோங்க.
என்னோடய பேர் வந்து ராஜா சிங். நான் வந்து இன்ஜினியரிங் படிச்சிருக்கிறேன். வேலை இல்லாதனால இப்போ அந்த விவசாயத்தில் வந்து ஃபுல் டைம் ஜாலியாக என்ஜாய்மெண்ட் பண்ணி நான் அதை வந்து பண்ணிகிட்ருக்கேன். அதில் தோட்டக்கலை பயிர் மட்டும்தான் பண்ணுறேன். கிராம்பு, நல்ல மிளகு, ஜாதி இந்த மூணு வந்து நான் வந்து ஒரு டுவெல் ஏக்கர்ஸ் பன்னெண்டு ஏக்கரில் நான் விவசாயம் பண்ணிகிட்ருக்கேன். எட்டு வருஷமாக பண்ணுறேன்.
நீங்க சொன்னீங்க மலைத்தோட்ட பயிர்கள் வந்து நான் விவசாயம் பண்ணிட்டு இருக்கேன், எட்டு வருஷமா பண்றேன் அப்படின்னு சொன்னீங்க. அதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
அதுக்கு முன்னாடி வந்து ரப்பர் தான் வச்சுருந்தேன். அந்த ரப்பர்லலாம் ஈல்டு கம்மியாக இருக்கிறதுனால திருப்பி அதெல்லாம் மாற்றி விட்டுட்டு இப்போ வந்து மலைத்தோட்ட ஸ்பைசஸ் மட்டும்.
மலைத்தோட்ட பயிர்கள் தான் வச்சிருக்கீங்க. சரி, இப்போ நீங்க இந்த ஸ்பைசஸ் வச்சிருக்கேன்னு சொன்னீங்க, கிராம்பு, ஜாதிக்காய், நல்ல மிளகு இது வச்சிருக்கேன்னு சொன்னீங்க.
நல்ல மிளகு
உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த லேண்டுக்கு ஏத்த மாதிரியான ஒரு சாகுபடிக்கு பண்ணதுக்கு ஏற்ற பயிர் தானே? எப்படி
ஏற்ற பயிர், மலைப்பயிர். ஏன்னா இடமும் வந்து மலை தான்.
எப்படி சாகுபடி பண்றீங்க? அதாவது நல்ல மிளகுன்னு இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. இந்த நல்ல மிளகு வந்து நீங்க எதுல படத்தி விட்டுருக்கீங்க, அது எப்படி விவசாயம் பண்றீங்க, அந்த விவசாய முறைகளை பத்தி சொல்லுங்க.
நல்ல மிளகு வந்து நான் பூவரசு கம்பில் தான் எல்லாமே போட்டிருக்கேன். பூவரசு மரத்தில் வந்து வச்சு கம்பை போட்டு அதில் வந்து திருப்பி இந்த வள்ளியை நட்டு அதை வச்சுருக்கேன். திருப்பி எட்டு வருஷம் ஆகுது. ரெண்டு வருஷத்துலேயே பூவரசு கம்பில் வந்து காய்க்க தொடங்கிடும். பட் ஈல்டு கம்மியாக இருக்கும். போக போக ஈல்டு இருக்கும். ஏன்னா எவ்வளோ க்ரோத் இருக்கோ அவ்வளோ தூரம் இதாக இருக்கும். ஒரு சிறு நிழலும் கிடைக்கும். இந்த பூவரசு கம்பு ஒன்று இருக்கும்போது இந்த கொடிக்கு ஒரு சின்ன நிழலும் இருக்கும். அதனால் அதில் வந்து கொஞ்சம் பெட்டராக இருக்குது. திருப்பி பூவரசு மரம் விற்கும்போது மரத்துக்கும் ஒரு ஈல்டு இருக்குது.
பூவரச மரம்னா அது பெருசா வளர்ந்த பிறகு அதை வந்து கம்புக்கு கொடுத்துருவீங்களோ?
கம்பு கொடுத்துடலாம். இப்போ நல்ல மிளகு வந்து ட்ராப் ஆயிரும். இப்போ கிராம்பெல்லாம் நல்லா அடர்த்தியாக வளரும்போது இது வந்து கொஞ்சம் ட்ராப் ஆகும். ட்ராப் ஊடு பயிராக தான் போட்டிருக்கு.
நீங்க ஊடு பயிராக தான் போட்டிருக்கீங்க. நல்ல மிளகு வந்து கிராம்புக்கு ஊடு பயிராக தான் போட்டிருக்கு.
ஊடு பயிராக தான் போட்டிருக்கு
அதனால கிராம்பு வந்து ஓரளவுக்கு வளரக்கூடிய பருவத்தில் இருக்கனால அந்த இதுலயே நீங்க நல்ல மிளகும் போட்டிருக்கீங்க.
போட்டிருக்கு
அது கொஞ்சம் மரமாட்டு வளரும் போது அந்த இதனுடைய ஈல்டு கம்மியாகும் போது எடுத்துருவீங்கன்னு சொன்னீங்க.
எடுத்துட்டு ஆட்டோமேட்டிக்காக அது டிமாலிஷ் ஆகி போயிடும், பட்டுரும்.
அந்த நிழல் இதெல்லாம் கிடைக்காம இருக்கும்போது.
ஆமாம் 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 ஆமாம்.
இப்போ கிராம்பு வச்சு எத்தனை வருடங்கள் ஆகுது?
எட்டு வருஷம் ஆச்சு. எல்லாமே எட்டு வருஷம். கிராம்பு வச்சு ஜாதி வச்சு நல்ல மிளகு எல்லாமே எட்டு வருஷம்.
எல்லாமே ஒரு காய்ப்பு பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நாள் வந்துட்டு.
ஆமாம். இல்லை, அஞ்சாவது வருஷத்துலேயே நமக்கு ஈல்டு எடுக்க தொடங்கிட்டேன்.
ம்
பட் ஃபுல் ஸ்விங்காக வரணும்னா ஒரு டென் டு ஃபிஃப்டீன் இயர்ஸ் ஆகணும்.
ம்
ஆனால் நமக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஈல்டு இப்போ வந்து ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வரும்.
இப்போ நல்ல மிளகு பொறுத்த அளவுல நமக்கு செடி வச்சு எத்தனை வருடத்துல நமக்கு வந்து நல்ல ஒரு காய்ப்பு திறன் இருக்கும்?
ரெண்டாவது வருஷத்தில் காய்க்கும். ஒரு அஞ்சு வருஷம் ஆகும்போது நல்லா ஃபுல்லாக ஃபுல் ஃப்ளஜ்ஜாக இருக்கும்.
இப்போ நீங்க அஞ்சு வருஷம் இப்போ ஆயிட்டுன்னு சொன்னீங்க. இப்போ வந்து ஒரு மரத்துல இருந்து, அதாவது ஒரு செடியில இருந்து நமக்கு எத்தனை கிலோ வந்து நமக்கு நல்ல மிளகு வந்து சராசரியா கிடைக்கும்?
சராசரி ஒரு பதினஞ்சு அடி ஹைட் உள்ள ஒரு மரத்துல எல்லாம் வந்து நம்ம ட்ரை பெப்பர் வந்து ஒரு பதினஞ்சு கிலோ எதிர்பார்க்கலாம் வரும்.
நல்ல ஒரு வளர்ச்சி அடைந்த ஒரு மரமா இருக்கணும், கிடைக்கணும்.
ஆமாம், ஒரு பதினஞ்சு அடி ஹைட்டு கிடைக்கணும்.
அப்படி இருந்தா தான் ஒரு பதினஞ்சு கிலோ கிடைக்கும்.
ஆமாம், கிடைக்கும். அஞ்சு அடி ஹைட்டாக இருந்தால் அஞ்சு கிலோ தான் கிடைக்கும் ட்ரை பெப்பர்.
சரி சரி. அந்த ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி தான்.
ஆமாம், அப்போ தானே ஸ்ட்ரென்த்து ஜாஸ்தியாக இருக்கும், வள்ளி நிறைய இருக்கும்.
ம் ஓ, அந்த வளர்ச்சிக்கு ஏற்ற மாதிரி அந்தந்த இடத்துல அந்த காய்ச்சி தொங்கும்,
ஆமாம் ஆமாம் ஆமாம். இப்போ அஞ்சு அடி ஹைட்டுன்னா ஒரு அஞ்சு கிலோ பச்சை பறிக்கும்போது ஒரு பதினஞ்சு கிலோ கிடைக்கும். அதே மாதிரி இன்னும் ஒரு பத்து அடின்னா இதே மாதிரி டபுள் ஆகும். ஒரு பதினஞ்சு அடி ஆச்சுன்னா அதில் இன்னும் ஒன் தேர்டு கூட ஆகும்.
அந்த மாதிரி கிடைக்கும்.
அந்த
இப்போ நீங்க இதுக்கு உரம் வந்து எப்படி வைக்கிறீங்க?
நான் எல்லாமே வந்து ஆர்கானிக் தான். சாணம் உரம், திருப்பி வந்து ஃபிஷ் மீன் தைலம், கடலை புண்ணாக்கு கரைசல், இது மாதிரி உள்ளது எல்லாமே வந்து ஸ்ப்ரே மூலமும் மற்ற மூட்லையும்.
இந்த சாணி உரங்கள் வந்து உங்களுக்கு கிடைக்குதா, இல்லைன்னா நீங்களே கால்நடை வச்சிருக்கீங்களா?
இல்லை, நான் ஆடு வச்சுருக்கேன். நானே வந்து தோட்டத்தில் வந்து ஒரு நூற்றம்பது ஆடு நான் வச்சுருக்கேன்.
இப்போ இந்த கிராம்பு வச்சிருக்கேன்னு சொன்னீங்க. இந்த கிராம்பு பொறுத்த அளவுல அது வந்து ஒரு முக்கால் பருவம் வரக்கூடிய ஒரு மரம் வகையை சேர்ந்தது.
ஆமாம்,
அது வந்து எத்தனை வருடம் கழிச்சு நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு காய்ப்பு பலனை கொடுக்கும்?
அஞ்சாவது வருஷத்துலேருந்து காய்க்க ஸ்டார்ட் ஆகும். பட் அது வந்து நமக்கு நோ யூஸ், ஒன்றும் பெருசாக இருக்காது. ஒரு கால் கிலோ அரை கிலோ இருக்காது. நமக்கு லேபருக்கு தான் தகையும். ஒரு எயிட் இயர்ஸ் தாண்டிட்டோம்னா ஒரு மூட்டில் வந்து ஆவரேஜாக ஒரு பதினஞ்சு முதல் இருபது கிலோ க்ரீன் கிடைக்கும். க்ரீனா பச்சை கிராம்பு ட்ரை பண்ண காயப்படும் ஒன் தேர்டு கிடைக்கும்.
அதை காயப்பட்டு எடுப்பீங்க. ம்
ஒரு பதினஞ்சு வருஷம் ஆன மரம்னா கண்டிப்பாக நல்லா வேலை பார்த்து நல்லா விட்டுருந்தோன்னா பச்சை கிராம்பு கிட்டத்தட்ட க்ரீன் செவன்ட்டி ஃபைவ் கேஜி கிடைக்கும். ட்ரை வந்து க்ளவ் வந்து கண்டிப்பாக இருபத்தஞ்சு கிலோ கிடைக்கும் ஒரு மூட்டுக்கு.
அந்த ஸ்பைசஸ் எப்படி வச்சீங்க? ஏதாவது ட்ரைனிங் அந்த மாதிரி எடுத்தீங்களா? இல்லைன்னா தெரிஞ்சவங்க மூலமாட்டு நீங்க வந்து இது வைக்க ஆரம்பிச்சீங்களா?
இல்லை, அதில் நான் வாங்கும்போது ஒரு எட்டு மூணு கிராம்பு அதில் நின்றுது. ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஓல்டு. அப்போ என்னென்னா நிறைய நின்றுச்சு, எல்லாமே வெட்டிட்டு ஒரு எட்டு மூணு அங்கங்கே நின்று அதில் வந்து பார்த்த பிறகு என்ன பெட்டராக இருந்துச்சு. அதில் ஈல்டு நல்லா வந்துட்டு இருந்து ஒரு எட்டு மூணுலேயே கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய் ஈல்டு வந்துட்ட மாதிரி இருந்துச்சு.
ஓ!
நான் ஒன்ஸ் அப்பான டைம் ஒரு ஒரு டுவெண்ட்டி இயர்ஸுக்கு முன்னாடி.
ம்.
அப்போ அது நல்லா இருக்குமே அப்படின்னு நினச்சிக்கிட்டு ரப்பரில் வந்து இலையும் கிடைக்கிறது, கொஞ்சம் பனிப்பொழிவு ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ அப்போ பனி இதுக்கு பெட்டர்னு சொல்லிட்டு அப்படி நானே அதை டைவர்ட் பண்ணிக்கிட்டேன்.
நீங்களாவே கிரகிச்சு அப்ப அதுக்கேத்த மாதிரி உள்ள சாகுபடியே பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க.
ஆமாம் ஆமாம் பண்ணேன். ஆமாம், அதுக்கப்புறம் திருப்பி தோட்டக்கல்லில் சப்போர்ட்டுகள் அவங்க எல்லாம் என்கொயரி பண்ணி என்ன வேணும் என்ன வேணும்னு கேட்பாங்க. பட் நான் இதெல்லாம் வந்து எதுவுமே அந்த ஸ்கீம்ஸ் அது இது ஒன்றுமே அவைல் பண்ணது கிடையாது.
இப்போ நல்ல மிளகு பொறுத்த அளவுல நிறைய வெரைட்டி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நீங்க என்ன வெரைட்டி போட்டிருக்கீங்க?
ஆமாம், நான் பன்னீர் ஒன் ஹரிமுண்டா ரெண்டாவது.
ரெண்டு தான் போட்டிருக்கீங்க. அதுதான் நம்ம இடங்கள்ல நல்லா வரக்கூடியது.
கொஞ்சம் நல்லா கொஞ்சம் வெயில் தாங்கி நிற்கும்.
ம். இதுக்கு வந்து வெயில் அதிகம் தேவையா? இல்லைன்னா கொஞ்சம் குளிர் தான் வேணுமா?
எ இல்லை இல்லை வெயில் எவ்வளோ இருந்தாலும் நல்லது தான். பட் மூட்டில் கொஞ்சம் ஈரப்பதம் இருந்துச்சுன்னா பெட்டர், பெரிய பிரச்சனை கிடையாது.
மற்றபடி இதுக்கு தண்ணீர்லாம் எப்படி கொடுக்குறீங்க?
தண்ணி நான் வந்து எனக்கு தோட்டத்திலேயே வந்து மூணு போர் போட்டிருக்கேன். ஒரு லட்சம் லிட்டர் தண்ணி பிடிக்க வேண்டிய ரெண்டு டேங்க் பண்ணியிருக்கேன். எல்லாமே வந்து ஒரு சொட்டு நீர் பாசனம்னு அது அந்த மெத்தடு தான். பட் நான் வந்து கொஞ்சம் ஆர்டிஃபிஷியல் ரெயின் மாதிரி விட்டுருக்கேன். ஏன்னா சொட்டு நீர் பாசனம் கீழே துள்ளி துள்ளியாக விழும். நான் வந்து பம்பு பண்ண ஓட்டை வந்து மேலே போட்டு பம்பு பண்ணும்போது ஒரு பத்தடி ஹைட்டுக்கு இந்த தண்ணி ஸ்ப்ரே ஆகி இலை நனைஞ்சு அப்படியே கீழே வந்து பதப்படும்.
அந்த ஸ்ட்ரிங் ஸ்ப்ரேயர் அது இல்லை.
அது கிடையாது, அது ஜெட் மாதிரி ஒரே ஸ்பாட், ஒரே மாதிரி அந்த தடிக்கை ஒட்டி மடி மேலே போய் இலையெல்லாம் நனைஞ்சு அந்த ஒரு ஒரு ஃபோர் டு ஃபைவ் ஃபீட் அப்படியே சரௌண்டிங்ஸில் வந்து பதப்படும்.
ஆ, ஒரே மாதிரி மேலே எழும்பி வரும். ம். இது எப்படி நீங்கள் போட்டீங்க இந்த ப
நானே போட்டேன். அது எப்படின்னா நான் சும்மா அப்படி நான் ஒரு முதல்ல ஒரு ஓசுக்கு அப்படி ட்ரை பண்ணி திருப்பி அப்படி பண்ணி திருப்பி இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து மோட்டரை வச்சே பம்ப் பண்ணுறேன்.
ம். இதுக்கு எப்பவும் தண்ணி தேவைப்படுமா எப்படி?
தண்ணி தண்ணி கண்டிப்பாக கிராம்பு ஜாதிக்கு தண்ணி இல்லாமல் அது கொண்டு வர்றது ரொம்ப
இப்போ மலை ஏரியாவாக இருக்கிறதுனால அடிக்கடி மழை பெய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கும்ல. அப்போ தண்ணி வந்து நமக்கு அந்த அளவுக்கு விட தேவையில்லை.
ஆமாம் தேவைப்படாது. மற்றபடி இந்த இப்போ ஒரு மூணு மாதம் நல்லா நல்லா இதாக இருக்கும் இல்லையா வெயில், அந்த டைமில் அது கண்டிப்பாக வேணும்.
ம். தண்ணி கொடுக்கணும். தண்ணி எத்தனை நாளைக்கு ஒருக்க நீங்கள் அடைப்பீங்க?
டெஃபினட்டாக டூ டேஸு ஒரு நாள் அடிச்சிடும்.
சரி. இப்போ நீங்கள் சொன்னீங்க இது வந்து பராமரிப்பு வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு பராமரிப்பு கொடுத்தா தான் நல்ல ஈல்டு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க.
இல்லை ஆமாம்,
இப்போ வந்து இந்த கிராம்பெல்லாம் பொறுத்தளவில் உரம் வந்து எவ்வளோ நாளைக்கு ஒருக்க வைக்கிறீங்க?
ஒரு ஒன் இயர்க்கு இருக்கா.
ஒன் இயருக்கு ஒருக்க வச்சா போதும் நமக்கு.
ஆ நான் தான் வைக்கிறேன், ஒன் இயர் போதும்.
ம்.
அப்போ தானே இந்த ஜூன் ஜூலையில் மழை இருக்கும், அடுத்து பின்ன திருப்பி மழை எல்லாம் கரெக்டாக இருக்காது இல்லையா, அதனால் ஒன் இயர்க்கும் இருக்கா தாராளம், மோர் தென் எனஃப் என்னை பொறுத்தவரையில்.
ம்.
ஏன் நல்லா புஷ்டியாக நல்லா நிற்கும்.
இப்போ அந்த கிராம்புல ஏ டு இசட் வந்து எல்லா பார்ட்டுமே அது வந்து நமக்கு வந்து ஒரு வருமானம் தரக்கூடியதுன்னு சொல்றாங்க.
கண்டிப்பாக டெஃபினட்டாக எல்லாம் எடுக்கிறேன் எல்லாம் எடுக்கிறேன்.
நீங்க அதே மாதிரி எல்லாமே எடுக்கிறீங்களா? ம்.
இலை எடுக்கிறேன், நட்டு எடுக்கிறேன், காய் எடுக்கிறேன்.
ம்.
அதில் எதுவுமே வந்து கழிவு கிடையாது. இலையும் நாற்பது ரூபா விலை இருக்குது, நட்டு ஒரு நூற்றி ஐம்பது நூற்றி நாற்பது அந்த மாதிரி.
அதனுடைய காம்பு.
காம்பு காம்பு இலை இல்லை, நட்டு நம்ம பூ காம்பு, பூவுக்கு காம்பு திருப்பி பூவும் விலை தான்.
ம். அந்த இலையினுடைய காம்பு. ம். ம். பூவிலோட காம்பு. ம்.
அப்போ அதில் அந்த மரத்தை தவிர மீதி எல்லாமே நமக்கு கேஷ் ஆக்க வேண்டிய மெட்டீரியல் தான்.
அப்போ நீங்க வந்து அதுக்குன்னு தனியாட்டு அந்த இலைய உதிர்ந்த இலைய இது பண்றதுக்கு கீழே வந்து ஏதாவது கொடுத்துருக்கீங்களா?
எதுவும் கொடுக்கல. நம்ம மந்த்லி ஒன்ஸ் அதை க்ளீன் பண்ணி எடுத்துருவோம்.
ம்.
வாரியல் போட்டு தூத்து அதுக்கு நம்ம லேபர் கொடுத்துருவோம்.
ம்.
அவங்க வந்து எடுத்து நம்ம மூட்டையில் அடைச்சி மேலே கொண்டு வச்சுருவாங்க.
இப்போ இந்த மொட்டு இது காம்பு இதெல்லாம் சொன்னீங்கல்ல, அதெல்லாம் எவ்வளோ ரேட்டுக்கு போகும்?
ம் நெட்டு வந்து இப்போ ஒரு நூற்றி இருபத்தஞ்சி ரூபா இருக்குது.
ம்.
இலை வந்து முப்ப ஒரு கிலோவுக்கு இலை வந்து முப்பத்தஞ்சு நாற்பது அந்த ரேஞ்சில் இருக்குது.
ஒரு கிலோவுக்கு.
கிராம்பு வந்து தொள்ளாயிரம் டு ஆயிரம் ஆயிரத்தி நூறு, அது குவாலிட்டியை பொறுத்து. அதில் ஒரு நல்ல குவாலிட்டி பெஸ்ட்டு செகண்ட் அப்படியே இருக்குது. அதில் வந்து குவாலிட்டி வைஸ் இருக்குது.
இப்போ நீங்க கிராம்பு வந்து சொன்னீங்க குவாலிட்டி வைஸ் இருக்குன்னு சொன்னீங்க. அந்த குவாலிட்டி வைஸை நீங்க எப்படி பிரிக்கிறீங்க? குறைய குறைய அதுக்கு ரேட்டு வந்து ரொம்ப கம்மியாகுமா எப்படி?
கண்டிப்பாக கம்மியாகும். ஒரு எயிட் ஹண்ட்ரட் ஸ்டார்ட் ஆகும்.
ம்.
லா லாஸ்ட் குவாலிட்டி. பெஸ்ட்டு குவாலிட்டினா ஒரு ஹன் தௌசண்ட் ஹண்ட்ரட் எல்லாம் போகும்.
ம். அது எப்படி பிரிக்கிறீங்க நீங்க?
அது நம்ம சன்லைட்டு கிடைக்கிறத பொறுத்து தான் இது வரும். அதனால் அந்த முதல் ஒரு ரெண்டு நாள் நல்ல வெயில் கிடச்சிட்டுனா நல்ல கலராக இருக்கும்.
ம்.
கொஞ்சம் ஒரு ஒரு பிங்க் ஷேடில் நல்ல அழகாக இருக்கும் கலர். அந்த வெயில் கம்மியாகும்போது ஈரப்பதம் கரெக்டாக வாடி போகலைன்னா ட்ரை ஆகும், அந்த கொஞ்சம் பிளாக் ஆகிரும். அப்போ அது ரேட்டு குறையும்.
ம்.
வெயில் கிடச்சிட்டுன்னா நம்ம ரெண்டு ரெண்டு மூணு நாளில் அதை நம்மளை க்ளீனாக உணக்கி வெளியே எடுத்துக்கலாம். டிபெண்டிங் அப்பான் இதுதான் சன்லைட்.
இப்போ நீங்க சொன்னீங்க அந்த கிராம்பு வந்து நல்ல ஒரு வெளிச்சம் இருக்கணும், நல்ல சூரிய ஒளி இருக்கணும்னு சொன்னீங்க. இப்போ நீங்க வந்து அந்த நட்டிருக்கிறது வந்து அந்த சூரிய ஒளிக்கு ஏத்த மாதிரி உள்ள அந்த முறைகளை ஃபாலோ பண்ணி தான் நட்டிருக்கீங்களா? எப்படி நட்டிருக்கீங்க?
ஆமாம், ஏன்னா தோட்டத்தில் வேறு எந்த மரமுமே கிடையாது, ஒரு மரம் கூட கிடையாது. கிராம்பு, ஜாதி, நல்ல மரம், வேறு எந்த மரம் ஒரு மரமும் எக்ஸ்ட்ரா வேறு கிடையாது.
அதுல எக்ஸ்ட்ரா மரம் வைக்கலாமா?
வைக்கலாம்னா கொஞ்சம் நிழலாக இருக்கும், ஆனால் அது குவாலிட்டி குறையும்.
ம்.
குவாலிட்டி குறையணுன்னா அது ஈல்டு கொஞ்சம் க கம்மியாக தான் செய்யும்.
அதனால நீங்க வந்து அப்படி வைக்கிறதில்ல.
எதுவும் இல்லை.
மெயினா வந்து கிராம்புக்கு வந்து ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறீங்க, நல்ல குவாலிட்டியா எடுக்கணும்னு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
சரி, இப்போ ஜாதிக்காய் இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னீங்க.
ஆமாம்,
இந்த ஜாதிக்காய் பராமரிக்கக்கூடிய முறைகள் ஏதாவது இந்த கிராம்பு நல்ல மிளகுக்கு மாதிரி தான் இருக்குமா, இல்லைன்னா அது ஏதாவது வித்தியாசப்படுமா எப்படி?
அது ரொம்ப ஈஸி. ஜாதி தான் இருக்கிறதுல இன்கமும் கூடுதல். திருப்பி நம்ம வந்து என்ன பண்ணுறது, அதுக்கு அதை நம்ம பருவ அந்த இது பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸி.
ம். ம்.
அதை வந்து கிட்டத்தட்ட ஒரு எயிட் மந்த்ஸ் நல்ல ஈல்டு இருக்கும். ஒரு மூணு நாலு மாதம் தான் ஈல்டு கம்மியாக இருக்கும்.
ம்.
சில ஆட்கள் சொல்லுவாங்க வருஷந்தோறும் ஃபுல்லாக முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் ஈல்டு இருக்கும்னு.
ம்.
பட் அது இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்ல இடங்கள்லாம் கிடச்சி நல்ல உரமாக இருந்து நல்லா தண்ணி எல்லாம் கிடச்சிட்டுன்னா கண்டிப்பாக அதுக்கு வாய்ப்பு உண்டு. பட் நம்ம ஏரியாலெல்லாம் ஒரு எயிட் மந்த்ஸ் தான் ஓரளவு ஈல்டு இருக்குது, அடுத்து குறைஞ்சிரும். நல்ல ஈல்டுன்னு சொல்லக்கூடியது வந்து மார்ச், ஏப்ரல், மே, ஜூன் நாலு மாதம் ஃபுல்லாக இருக்கும். திருப்பி தையை பொறுத்து மாறும். தை வந்து நல்ல சீடு நல்ல வெரைட்டி கிடச்சிட்டு சொன்னால் ஆல் சீசன் மாதிரி உண்மையிலேயே அது நல்ல ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா தோட்டத்தில் எப்பவும் காய் இருக்கிறதுலையும் ஒரு பத்து இருபது காய் இருக்குது.
ம். எப்பவுமே காய்க்கிற மாதிரி.
எப்போ எப்போ என்னை போனாலும் வீட்டில் ஒரு பத்து காய் கிடக்கும்.
ம். ம். தை வச்சு எத்தனை வருடத்துல ஜாதிக்காய் நமக்கு வந்து காய்ப்பு பலனுக்கு வரும்?
அதுவும் இதே மாதிரி தான் ஒரு அஞ்சு வருஷம் ஆயிரும்.
அஞ்சு வருஷம் வரைக்கும் நம்ம பராமரிப்பு கொடுத்துட்டே இருக்கணும். அது வரைக்கும் காய்ப்பு திறன் இருக்காது.
பராமரி ஒரு காய் ரெண்டு காய்.
இப்போ இந்த ஜாதிக்காய்க்கு வந்து ஒரு கிலோவுக்கு எவ்வளவு ரேட் இருக்கு?
ஜாதி பத்திரி வந்து இப்போ ரெண்டாயிரம் ரூபா இருக்குது.
ஜாதி பத்திரினா பூ, காயை விட பூவுக்கு தான் மதிப்பு.
பத்திரி பூ. காய் வந்து அறநூறுரூவா. ஆமாம்,
அந்த பூ என்ன பண்றாங்க அது?
பூ வந்து மெடிசனுக்கெல்லாம் போகும். திருப்பி இந்த இதில் பிரியாணி அது இது எல்லாமே நம்ம இந்த ஆ அது இல்லை, அது வேறு.
ஃபைவ் ஸ்டார் மாதிரி ஒரு பூ இருக்கும்ல,
இது வந்து ரெட்டாக இருக்கும்.
ரெட்டு பூ, அதுவும் நம்ம மசாலா ஐட்டங்கள்ல வருது.
எல்லாம் கண்டிப்பாக வருது.
ம்.
பட்டு அது மெடிசனுக்கும் போகுது.
ஜாதிக்காயை பொறுத்தளவில் அது எங்க விற்பனை பண்றீங்க? அது வந்து ம்
எல்லா இடத்துலையும் விற்கிறது. லோக்கல் லோக்கலில் எல்லாம் என்ன இப்போ என்ன தோட்டத்து பக்கத்துல எல்லாம் கடைகள் இருக்குது, நம்ம அங்கே கொடுத்துக்கலாம். நார்மலையும் நிறைய ஆட்கள் வாங்குறாங்க. அது விற்கிறதுக்கு ஒரு மேட்டர் பிரச்சனை, ஒன்றும் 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 பிரச்சனை இல்லை.
பிரச்சனை இல்லை. மார்க்கெட்டிங் வந்து உங்களுக்கு நல்லா இருக்கு. இப்போ மார்க்கெட்டிங் வந்து அந்த ரேட்டு வந்து ஏற்ற இறக்கத்தோடு இருக்கும்போது நீங்க வந்து என்ன ரேட்டு வச்சு கொடுக்குறீங்க? ஒரு நார்மலாட்டு
கேரளா தான் இதுக்கு மார்க்கெட்டை வந்து நிர்ணயிக்க பண்ணுறாங்க.
நிர்ணயம் பண்றாங்க.
அவங்க அந்த பேப்பரில் போடுறதுலேருந்து அந்த ரேட்டுக்கு அவங்க எடுத்துக்கிட்டாங்க. டெய்லி பேப்பரை பார்ப்பாங்க, டெய்லி மார்க்கெட்.
டெய்லி வந்து ஏற்ற இறக்கத்தோடு தான் இருக்கு.
ஆ இப்போ ரெண்டாயிரத்தி நானூறுரூவா போன டைமும் இருக்குது, ஆயிரத்தி ஐநூறுரூவா அந்த இடமும் இருக்குது.
அவ்வளோ நேர் பாதி ரேட்டுக்கும் ஆகுது.
ஆமாம் ஆமாம் சீசன் ஆகும்போது குறையும். இப்போ ரெண்டாயிரத்தி இருநூறுவா இருந்துச்சு, இப்போ இந்த லாஸ்ட் வீக்கு டூ தௌசண்ட் மாறிடுச்சு ஒரு கிலோ ஜாதி பத்திரி பூ.
ஒரு கிலோவுக்கா ஜாதி பத்திரி அந்த பூ. இப்போ நீங்க பூவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்களா இல்லைன்னா அந்த ஜாதி காய்க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்களா?
நம்ம ஓட்டு அப்படி இம்பார்ட்டன்ஸு வந்து ரெண்டுக்கும் ஒன்று மாதிரி தான். நம்ம காய் நல்லா இருந்துச்சுன்னா அதுக்கு பத்திரி நல்லா பெருசாக இருக்கும். ஏன்னா காயை சுற்றி தான் அந்த பத்திரி இருக்கும்.
அப்ப காய் தனியா பூ தனியா தான் இருக்குமா?
ஒரு காய், அந்த காய்க்குள்ளே வந்து அந்த ஒரு எலுமிச்சம்பழம் மாதிரி ஒரு காய், அந்த காயை வந்து வெடித்து கீழே விழும்போது அதுக்குள்ளே பத்திரி, பத்திரிக்குள்ளே தான் சீடு இருக்குது. அப்போ நம்ம வந்து மூணாக பிரிக்கலாம், மூணாக பிரிக்கலாம்.
மூணா பிரிக்கலாம். ம்.
அந்த வெளியே இருக்கக்கூடிய அந்த காய் வந்து ஊறுகாய்க்கு எல்லாம் போகும். கேள்விப்பட்டிருப்பீங்க, ஜாதிக்காய் ஊறுகாய் அப்படி.
ஓ ஆ.
அதே வந்து டேஸ்ட் வந்து மாங்காய்க்கு டேஸ்ட்டில் இருக்கும், புளிப்பாக
ம். கொஞ்சம் புளிப்பும் இருக்கும், ஒரு கார்ப்பு தன்மையும் இருக்கும்.
ஒரு இருக்கும். அடுத்து பத்திரி, அடுத்து காய், அதுக்குள்ளே தான்
அது அதுக்குள்ளதான் இருக்கும் பத்திரியும். அது நீங்க தனித்தனியா பிரிக்கணும்.
மூணா மூணாக பிரிப்போம்.
பிரிச்சு மூணையுமே சேல் பண்ணிடலாம்.
ஆமாம், மூணையும் தோடுக்கும் விலை இருக்குது.
ம். அது
தோடும் காய்ஞ்ச தோடு வந்து ஐம்பது ரூபா ஊறுகாய்.
பச்சையா கொடுத்தா ஊறுகாய்க்கு போயிடும். சரி சரி. நான் இன்னும் இது வரைக்கும் ஜாதிக்காய் ஊறுகாய் வந்து இதுவரை சாப்பிட்டதில்லை. ஆனா வந்து கேள்விப்பட்டிருக்கேன், அது நிறைய இடங்கள்ல விற்கிறாங்க.
ஆமாம், அது ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்கிறாங்க. மெடிசனுக்கெல்லாம் ரொம்ப அந்த வயிற்று வேதனை, வயிற்று புண்ணு இப்படிப்பட்டதுக்கெல்லாம் சாப்பிடுவாங்க. எனக்கு அதை பற்றி நோ ஐடியா.
ம். ஆனா நீங்க வந்து கொடுத்துருவீங்க, மொத்தமா கொடுத்துருவீங்க.
நான் கொடுத்துருவேன்.
ஆனா நீங்க மூணா பிரிச்சு தான் கொடுக்குறீங்க.
நான் ஒரு ஆ பிரித்தா தான் இல்லை தெரியல, இதை நம்ம பிரித்து தான் கொடுக்கணும்.
சேர்ந்தாலும் எடுக்கவும் மாட்டாங்க. ஆ. பிரிச்சு கொடுத்தா நமக்கு வந்து பைசா லாபம்.
ஆமாம், இல்லை அவங்களுக்கும் வந்து அதை எப்படி வெயிட் போட்டு எடுக்க முடியாது இல்லையா? ஏன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்.
ம்.
பத்திரி வந்து ரெண்டாயிரம் ரூபா, காய் வந்து பருப்பு வந்து அறநூறுரூவா, இது ஐம்பது ரூபா. அவங்க என்ன ரேட்டு போட்டு கால்குலேட் பண்ணுவாங்கன்னு தெரியாதே, ஆவரேஜ் போட முடியாது.
ம் ம். இப்போ இந்த ஏலக்காய் எல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் நம்ம ஏரியாக்குள்ள வராதா எப்படி?
அந்த ஏரியாவில் இல்லை. ஆனால் நான் இன்னும் நடணும்னு நினச்சிருக்கிறேன்.
ம். ம்.
பட்டு அதுக்கு ஒத்து வரல, டைம் தை கிடைக்காதனால அப்படி கொஞ்சம் டிலே பண்ணியிருக்கேன்.
ம். இப்போ நட்டிருக்கீங்கல்ல ஐயா, ஜாதிக்காயும் நல்ல நல்ல மிளகு கிராம்பு இந்த மூணு நட்டிருக்கீங்களா?
அது கிராம்பு
இதுக்கு வந்து இந்த தையெல்லாம் எங்க வாங்குனீங்க?
நான் முதல்ல வாங்கினது கொஞ்சம் தோட்டக்கலையிலன்னு வாங்கினேன், பேச்சுப்பாறை. திருப்பி பின்ன வெளியே நர்சரியிலருந்தெல்லாம் வாங்கினேன். ஜாதியை பொறுத்தவரையில் ஜாதியில் வந்து மெயில் ஃபீமேல் உண்டு.
ம் ம்.
தை வந்து விற்று போட்ட தையை வாங்கி வைக்கும்போது இப்போ நூறு இருநூறு தை நம்ம நட்டால் அதில் வந்து ஐம்பது கூட ஃபீமேல் கிடைக்குமான்னு டவுட்டு. மெயில் காய்க்காது, காய்க்கும்.
ம். ஃபீமேல் தான் காய்க்கும்.
அதனால் அதில் வந்து ஒட்டு தை வாங்கி நின்றது நல்லது. ஒட்டு தை இல்லைன்னா பட்டு. அப்போ அந்த வெரைட்டி கண்டிப்பாக அது வந்து ஃபீமேலாக தான் இருக்கு.
ஒட்டு தான் வச்சிருக்கீங்களா?
நான் முதல்ல வந்து சாதா வச்சு ஒரு முந்நூறு தை வச்சேன், எனக்கு நூறு தான் கிடச்சிது.
மிச்சம் எல்லாமே அப்போ வந்து அது காய்க்கவே செய்யாது.
ஃபீமேல் மெயிலாக போச்சு, காய்க்கவே செய்யாது.
அப்
கண்டுபிடிக்கிறதுக்கு அஞ்சு வருஷம் தாண்டி தான் கண்டுபிடிக்கும்.
அது மேலா ஃபீமேலான்னு காய்க்கும் போது தான் கண்டுபிடிக்க முடியும்.
ஆமாம், தெரியும். ஆமாம், பூக்கும்போது தான் தெரியும். பூக்கும்போது அந்த மெயில் வந்து என்ன பண்ண பப்பாளி பூ மாதிரி நிறைய வரும். அது ஒன்றும் பண்ணாது. அது வந்து ஒன்லி இந்த இதுதான் பாலினேஷன். மற்றது வந்து ஒரு நட்டில் வந்து ஒன்று இல்லைன்னா ரெண்டு, அது ரெண்டும் அப்படியே ஒரு பிடிக்கும்.
ம். ம். அப்போ வந்து நீங்க சொன்ன மாதிரி இந்த ஒட்டு ரகங்கள் தான் இப்போ வந்திருக்கு.
ஒட்டு பட்டு ரெண்டும் Grafting padding.
ஆ. Padding வந்து எப்படி நீங்களே பண்ணுவீங்களா?
பட்டிங் நான் நானே நர்சரி வச்சுருக்கேன், வச்சு நானே அதில் பண்ணி சேல் பண்ணுவேன்.
பட்டிங் நீங்க எப்படி பண்ணுவீங்க?
நான் எனக்கு தோட்டத்திலே நல்ல ஃபீமேல் நல்லா அது எப்போவுமே காய்க்கிற ஆல் சீசன் இருக்குது, அதை எடுத்து நான் பண்ணி.
நீங்க எப்படி தோட்டத்துல உங்க தோட்டத்துல பராமரிப்பு கொடுக்குறீங்களோ அந்த விஷயங்கள் பத்தி நிறைய சொன்னீங்க. உண்மையிலேயே நிறைய பேர் கேட்டுட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு கண்டிப்பா பயனுள்ள வகையில் அமையும் அப்படிங்கிற நம்பிக்கையோட இன்னைக்கு உங்ககிட்ட இருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். ரொம்ப நன்றி சார். சொல்லுங்க சார்.
நன்றி நன்றி.
இதுவரை மலைத்தோட்ட பயிர் சாகுபடி அனுபவங்கள் நேர்முகம் கேட்டீர்கள். பங்கேற்றவர் அருமனை C R ராஜா சிங் அவர்கள். உடன் உரையாடியவர் ரதி அருண்குமார்.